ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி சாயங்காலம் சாதனப்பா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வந்ததுமே டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கீழே தான் இறங்கி வந்தோம். என்னது அவங்களுடைய வண்டி ரெண்டுமே வந்து வாஷ் பண்ணலான்ட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் மேலே ஆயிடுச்சு. மேக்ஸிமம் பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு வாட்டியாவது வண்டியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுவேன் வீட்டிலே. எப்போயாவது, அதாவது ஒரு ஆறு மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வாட்டர் சர்வீஸே வந்து விடுறது. அவங்க ஆஃபீஸ்லேருந்து வரும்போது பசங்களை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
செடிக்கு விடு தண்ணியை, செடிக்கு விடு.
அந்த அந்த பக்கெட்
நீ காலையில மேல இல்லப்பா, காலை.
இடையில ஒரு கால் மணி நேரம் போட்டேன்.
சரி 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 சரி
கால் மணி நேரம் போட்டிருந்தேன். அத்தை அக்கா துவைச்ச கம்மியாக இருந்துச்சு, அதான் போட்டேன்.
சரி சரி. வெற்றிக்குட்டி, அந்த இது கடி, கொய்யா மரத்துக்கடி தா இருக்கு பாரு. ஆ, செம்பருத்திக்கு கொய்யா கடி. கொசு கடிக்குது பாரு. கம்மி கம்மி இங்கே கொடு.
எனக்கு என்னென்ன செடி எங்க இருக்குன்னே தெரியாது. என்ன சொல்றீங்க?
அது அது மடங்கி இருக்கு பாரு.
மடங்கிருக்கா? நான் படிக்கிறேன். எது கொய்யா மடம் எது அது இதுன்னு தெரியும்.
வர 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 வர.
ஏ சரிம்மா.
இந்தா இந்தா, புடி புடி. செம்பருத்தி கணக்கடி, செம்பருத்தி கணக்கு செடிக்கு.
எது
ஆ பாரு, பாதி தண்ணி வே- செடிக்கு போகல, வேஸ்ட்டாக தான் போகுது. ம் செல்லம் அழகாக செய்யுது.
அதுக்கெல்லாம் யாரு என் கை என்ன சொல்றீங்க?
ம் நீ கூட மல்லிக்கெல்லாம் அடிக்கிறேன் அம்மா, மல்லிக்கெல்லாம் அடிக்கிறேன் கூட.
அதெல்லாம்
போதும் போதும், நீ வந்து வண்டி கழுவு, துணி பவுடர் போட்டு நீ வண்டி கழுவு.
எப்படி எப்படி சூப்பரா ஸ்டைலு.
சூப்பர் சூப்பர். இப்போ மல்லி செடி சூப்பராக வருது பாரு.
எங்க எங்க வளருது?
கட் பண்ணி அம்மா கட் பண்ணி விட்டேன்னே அழகா வருது.
ஆ
மிளகா செடியெல்லாம் பாட்டி போட்டு விட்ருக்காங்க.
இந்த மல்லி செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் இங்கே கீழே க்ளீன் பண்ணும்போது அது எல்லாமே ஒடிச்சு விட்டுருந்தேன். இப்போ அது நல்லா வந்து துளுத்து வருது. இப்போ கொஞ்சம் வெயில் வந்து செடி பக்கம்லாம் வந்து நல்லா வந்து படுதுங்கிறனால கொஞ்சம் நல்லாவே வளர்ந்து வருது. இந்த இடத்துட்டு ஒரு செம்பருத்தி கன்று இருந்தது, அதை தான் முன்னாடி வந்து அந்த கொய்யா மரத்துக்கிட்ட பக்கத்தில் வச்சுருக்கேன். அது வந்து பொழைச்சிக்கிச்சு.
சொல்லுதான்.
என்னது என்னது என்ன புரியல, ஃபர்ஸ்ட்ல சொல்லு.
அது ஏதோ ஒரு ஆப்பு செடிக்கு.
என்ன ஆப்பு? என்ன செடிக்கு என்ன ஆப்பு?
அது என்ன செடிக்கு என்னென்ன வேணும்னு ஸ்கேனர் பண்ணும். நீ காமிச்சாலே போதாது, என்ன வேணும்னு அதுல காமிக்கும்.
சரி. ஆ, உனக்கு எப்படி தெரியுது இதெல்லாம்?
ஆ?
பாட்டி வெந்தயக்கீரை போட்டிருக்காங்க.
அது ஸ்டாப் பண்ணுங்க. வேணாம், ஈ வேணும்.
பாட்டி இங்க பாரு, வல்லாரை எல்லாம் வச்சிருக்காங்கடா. வல்லாரை.
பல்லா வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய
கீழ் வீட்டில் அம்மா மட்டும் வந்து ஊருக்கு போயிருக்கிறாங்க. அவ அவங்க பையன் மருமவ அப்பாலாம் வந்து இருக்கிறாங்க. அவங்க அம்மா இருந்தாங்கன்னா ரெகுலராக எப்போதுமே வந்து இங்கே போர்ட்டிக்கோ இடம் ஃபுல்லாகவே நல்லா பெருக்கி தள்ளிட்டு செடிக்கு எல்லாமே வந்து தண்ணி விட்டுருவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு அவங்க பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாளைக்கு நான் வந்து பண்ணுவேன். மாற்றி மாற்றி தான் ரெண்டு பேருமா தான் வந்து பண்ணுவோம். இந்த தென்னை மரத்துக்கிட்டேயும் அந்தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த நவதானியங்கள் இந்த கல்யாணத்துக்கு வந்து இந்த முளைப்பாரி விடுறதுக்கு வாங்கியிருந்தாங்க. மீதி இருந்ததை தூவி விட்டுருந்துருந்தாங்க. அது நல்லா வளர்ந்து வருது. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாலாம் செடியெலாம் வந்து இருக்காதுங்க, ரொம்ப கம்மி தான். இதுக்கு முன்னாடிலாம் துளசி நிறையா இருக்கும். இப்போ துளசி ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இடத்துல ரெண்டு செடி மட்டும்தான் இருக்குது துளசி செடி. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டு அம்மா வந்து இந்த வல்லாரை, வெந்தயக்கீரை, மிளகாய் செடி அது இதுன்னு ஏதாவது போட்டு விட்டுட்ருப்பாங்க. ரெண்டு கருவேப்பிலை கன்று வந்து இருக்குதுங்க. எனக்கு என்னமோ இப்போ தான் வந்து என்னமோ செடி வைக்கிற ஆசையை வந்து வந்திருக்குது. மேலே மாடியில் வந்து ஒரு அஞ்சாறு தொட்டி வந்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து மண்ணை போட்டுட்டு ஏதாவது செடி வைக்கலன்ட்டு கொஞ்சம் பிளானில் வந்து இருக்கிறேன். கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணும்போது நான் ஷேர் பண்ணுறேன்.
பார்க்கலாமா ரெடி?
தமிழ் காமி கையை
இங்கே காமி, அம்மா வண்டியில் காமி. போதும், கழுவியாச்சா சுத்தமா?
கழுவுல.
அப்படி இல்லை, அப்படி நீ ஆட்டாத ஆட்டாத, அப்படியே காமி. டேய் இங்கே பாரு, இப்படி காமி, இப்படியே காமி, போதும்.
அம்மா
கை வைக்காத. அப்படி அங்கே காமி, அங்கே காமி. ஆ சூப்பர். Finish finish. Daddy வண்டிக்கு.
ரெடி ஆகியா?
ம் டேடி வண்டிக்கு சூப்பராக கழுவியாச்சே வெற்றிக்குட்டி. இங்கே தண்ணி ஓடிட போகுது, நம்ம தள்ளி விட்றோங்க. இது உள்ளே போய் நம்பிட போகுது. அப்புறம்
எப்போ வண்டி கழுவ கீழே வந்தாலுமே வெற்றிக்குட்டி அப்படியே இங்கேயே வந்து குளிச்சுட்டு வந்து போயிடுவாங்க. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வெற்றிக்குட்டிக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து வாங்காதீங்க அவ்வளோவா, அவன் தான் ட்ரெஸ்ஸே போட மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு தெரியல, அவனுக்கு வீட்டுக்கு வந்துட்டாலே வந்து டிஷர்ட்டு வந்து போடவே மாட்டாங்க. எவ்வளோ தான் சொன்னாலும் வந்து போட மாட்டான். எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்தால் போடுவான். வீட்டுக்கு வந்து அடுத்த நிமிஷமே அதை கழட்டினா தான் அவன் அடுத்த வேலையை வந்து பார்ப்பான். இந்த மழை குளிர் டைம்லலாம் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ வந்து இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்கள, சொல்லவே தேவையில்லை. இப்போ சுத்தமாக டிஷர்ட்டு வீட்டுக்கு வந்தால் போடுற வேலையே கிடையாது. நான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் மேக்ஸிமம் டிஷர்ட் இல்லாமல் தான் இருப்பேன். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லுவேன் டிஷர்ட் போடுறா போடுறாமா, கேட்கவே மாட்டான்.
இன்னொரு வாட்டி கழுவு, கண்ணை முடிக்கும். ம் போதும், அம்மா இறங்க, சளி பிடிச்சிடும். இறங்க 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 இறங்கு, காற்று வர அடிக்குது. இறங்கு.
அம்மா ஒரே அம்மா இருமா, அப்படியே தேய்க்கிறமா.
டிஷர்ட் எடு, துவ. ம் துவ துவ துவ. இப்போ சாயங்காலம் தானே போட்டேன், சும்மா அலசிக்கலாம். காமி போதும்.
போடுவா.
மிஷினில் கொண்டு போட்டு புழிஞ்சிட்டு மிஷினில் போடு.
வண்டியை வாஷ் பண்ணும் போதே மேலே பாதி வந்து நனைஞ்சு போயிடுச்சு. அவனை வெற்றிக்குட்டி குளிப்பாட்டும் போது மீதி வந்து நனைச்சி விட்டுட்டேன். அப்புறம் மேலே வந்ததுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு வெற்றிக்குட்டிக்கு வந்து டியூஷன் ஹோம்ஒர்க் இருந்தது. அவனை அதை எழுத வச்சுட்டு அதுக்கப்புறமா நைட்டு டிஃபன் வேலையும் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து எப்போதும் இட்லி தோசை அதுன்ட்டு ரொம்ப போர் அடிக்குதுன்ட்டு இன்றைக்கி இடியாப்பம் தான் வந்து பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வெந்நீர் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு சிஸ்டருக்கு வந்து கேட்டிருந்தாங்க. அதே சமயம் என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொல்லுவாங்க, எனக்கு எப்படி தான் வந்து பண்ணாலுமே இடியாப்பமே வரமாட்டேங்குதுன்னு வந்து சொல்கிறாங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் தான். மாவு வந்து நீங்கள் அரைச்சி வச்சிருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினாலுமே நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து அதில் ஊற்றி நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு நீங்கள் இடியாப்பம் பிழிஞ்சாலே இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். நான் அன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தான் வந்து எடுத்துருக்கிறேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து இருக்கணுங்க. அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றி தான் மாவு நல்லா வந்து பிசையணும். சில பேர் வந்து அந்த தண்ணியிலே மாவு போட்டு நல்லா வந்து அடுப்புலேயே வச்சு நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா பிழிவாங்க. அது நான் அதுமாரி பண்ணினது கிடையாது. நான் டைரெக்டாக கொதிக்கிற தண்ணியை மாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் இடியாப்பம் பிழிவேன். இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டு பண்ணி பண்ணுவாங்க. இப்போ ஒரு கப்பு மாவுக்கு இத்தனை கப்பு தண்ணின்னு சொல்லி வந்து பண்ணுவாங்க. அது நான் பண்ணினது கிடையாது. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து மாவுக்கு வந்து தண்ணி கொதிக்க வச்சு தண்ணி கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துப்பேன். பிழியறதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி வந்து சூடு பண்ணிவிட்டு அந்த கேப்பில் தான் வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய் பால் அரைக்கும் போது கொஞ்சம் வந்து வெந்நீரை சேர்த்து அரைச்சிங்கன்னா பால் நல்லா திக்காக வந்து வரும். அதில் இன்னொரு டிப் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வெறும் இடியாப்பமாக வந்து பிழிஞ்சு கொடுக்காம பசங்களுக்கு வந்து இதில் வந்து கேரட்டு அப்படி இல்லைன்னா பீட்ரூட்டு அதை நல்லா அரைச்சிட்டு அதோட சாறு கலந்துட்டு நீங்கள் வந்து இடியாப்பம் பிழிஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. பசங்க கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் இல்லை பீட்ரூட்டில் நீங்கள் இடியாப்பம் பண்ணுற மாரி இருந்திங்கன்னா கேரட்டை நல்லா மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு அப்புறம் அதை வடிகட்டி அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு மாவு கூட கலந்துட்டு வந்து பிசைஞ்சு நீங்கள் புழிஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். சில பேர் வந்து டேரெக்டாகவே அந்த பீட்ரூட் நல்லா மைய அரைச்சிட்டு அதை அப்படியே வந்து மாவு கூட கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா வெந்நீரை கொதிக்க வச்சுட்டு வந்து செய்வாங்க. நான் அதுமாரி ட்ரை பண்ணது கிடையாது. நீங்கள் வேணால் அதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இன்றைக்கி கேரட் பீட்ரூட் காயெல்லாம் ரொம்ப இல்லைங்கிறனால இன்றைக்கி வெறுமனையாக வெறும் இடியாப்பம் மட்டும் தான் வந்து பிழிஞ்சிருந்தேன். தேங்காவும் அரை முடி தான் இருந்ததுங்கிறனால இருக்கிற தேங்காய் வச்சு தேங்காய் பால் வந்து பிழிஞ்சிக்கிட்டேன். சாதனா பாவுக்கு வந்து தேங்காய் பாலோட இதுமாரி தாளித்து கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு மட்டும் வந்து உப்புமா மாரி தாளித்து கொடுத்துட்டு தேங்காய் பால் வந்து நாங்கள் மூணு பேர் இருக்கிறத வச்சு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். என்ன இருக்குதோ அதை வச்சு தாங்க வந்து நான் செய்வேன். அதுவே வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம். இப்போ நம்ம உப்புமா கலரோம் இல்லைங்களா, சேம் அதேமாரி தான் இப்போ நம்ம லெமன் சாதம் புளி சாதம்லாம் கலர்ற மாரி அந்த குழம்பு ரெடி பண்ணிவிட்டு அதில் இந்த இடியாப்பத்தை போட்டு நீங்கள் வந்து கலரி கொடுத்தீங்கன்னா அதுவும் கூட பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சேமியா ரவா உப்புமா அதுமாரி இதுமாரி இடியாப்பெல்லாம் தாளிக்கும் போது சாதனா பக்கம் அந்த அந்த வானலில் லைட்டாக ஒட்டின மாதிரி இருக்கணும். அது கடைசியாக அவங்க வந்து நல்லா சுரண்டி எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்க மட்டும் இல்லை, பசங்களும் அதை விரும்புவாங்க. எப்போதுமே வானலில் ஒட்டுற மாரி தான் வந்து கிளறுவேன். அப்புறம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா மற்ற கிச்சன் வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பத்து மணி போல் வந்து நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். எங்கே வெளியில் கிளம்புறோன்னா, இப்போ இது மாதத்துக்கு முதல் சனிக்கிழமை, அதாவது ஒன்றாந்தேதியே முதல் சனிக்கிழமை வந்ததுனால எப்போதுமே நாங்கள் அகஸ்தியர் பூஜைக்கு வந்து கிளம்புவோம் இல்லைங்களா, அதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டுருக்கிறோம். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் மேக்கப்லாம் வந்து போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாதுங்க. நான் நான் வந்து குளிச்சுட்டு வந்தாலும் சரி, இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி, ஒயிட் பூட்டி எப்போதும் வச்சுருப்பேன். இருக்கிற அன்றைக்கி அதை நான் போடுவேன், இல்லாத அன்றைக்கி அது கூட பண்ண மாட்டேன். லைட்டாக ப பவுட்ரு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா கண்ணுக்கு மை வைப்பாங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். மேக்கப் போடுறதுல எனக்கு பெருசாக அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது, அதனால் போடுறது கிடையாது. பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு கொஞ்சம் நாளாகவே வந்து ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக ஆகுதுங்க. இதுக்கே நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக தான் சாப்பிட்றேன். கருவேப்பிலை அதிகமாக வந்து எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ரெகுலராக வந்து தடவிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் எதனால் எனக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னே வந்து எனக்கு தெரியல. ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டிப் இருந்தால் தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு இன்ச்சு கொஞ்சம் இறக்கமாவது இருக்கும். இப்போ நான் ஆல்ரெடி ரொம்ப ஒல்லியாக வால் மாரி போகுதுன்ட்டு ஒரு இன்ச்சு கட் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக தெரியுது. ஹேர் ஃபால் ஆகிறது பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக டென்ஷனாக இருக்குங்க. ஏன்னா இருக்க இருக்க முடி கொட்டிகிட்டே வந்தால் ரொம்ப ஷார்ட் ஆகிடும், பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஹைட்டாக வேறு இருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் அசிங்கமாகிடும். அதனாலவே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுதுங்க இந்த ஹேர் ஃபால் ஆனாலே.
உடையில கை தவறி கீழே விழுந்துருச்சு. இதான் ஏதாவது ஒண்ணு கை தவறிக்கிட்டே தான் இருக்கு.
கிளம்புறதுக்கு முன்னாடி எப்போதுமே வந்து டீ குடிச்சிட்டு தான் வந்து கிளம்புவோம். அதுக்கு தான் அடுப்பில் பால் ஊற்றி வச்சுட்டு டீ தூள் எடுக்கலான்ட்டு எடுத்தேன். அது லாஸ்ட்டு நான் டீ தூள் எடுக்கும்போது சரியாக மூடாம விட்டேன் நாட்டுக்கு லூ மூடி லூஸாக இருந்திருக்குது. அதனால் கை தவறி அப்படியே கீழே கொட்டிடுச்சு. நல்ல வேளை பாட்டில் உடையாமல் இருந்தது. கிச்சனை க்ளீன் பண்ணி அந்த கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி இருந்ததுனால அந்த இடத்துல எல்லாம் டஸ்ட் இல்லை. சரி அப்படியே கொட்டினதை அப்படியே எடுத்து திருப்பி அந்த பாட்டிலே வந்து போட்டு வச்சுட்டேன்.
சர்க்கரையும் டீ தூளும் ஒண்ணா எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன், அது கை தவறிடுச்சு. ஏய் இஞ்சி டீ அடி, மசாலா டீக்கு மசாலா எதுவும் இல்லை, இஞ்சி தான் போடலாம். இஞ்சி ரவுண்டா எடுத்துருவாடா, சின்னதுல இருக்கும் பாரு. அம்மே.
அப்புறம் நம்மளுக்கு இப்போ நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நிறைய வந்து டவுட் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு நிறைய ஆசைகள் நினைக்கிறேன். நிறைய கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. என்னோடய வயசு என்ன, என்னோடய நேட்டிவ் பிளேஸ் என்ன, நான் என்ன படிச்சிருக்கிறேன், ரெண்டு பசங்களுக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட்டு என்ன, என்னோடய ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு இது ரிப்பீட்டடாக இந்த கொஸ்டின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் பசங்க ரெண்டு பேரும் என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. என்னுடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் எனக்கு பர்த்டே வந்தது. தேர்ட்டி நைன் முடிஞ்சு ஃபார்ட்டி ஸ்டார்ட் ஆகிருக்குது. என்னுடைய பசங்க வந்து பார்த்திங்கன்னா சாதனா வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து படிக்கிறான். ரெண்டு பேருக்கும் ஏஜ் டிஃப்ரெண்ட் வந்து செவன் இயர்ஸு.
அப்புறம் என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டில் காட்டுமன்னார் கோயிலுங்கிற ஊர். நான் வந்து பிகாம் வந்து முடிச்சிருக்கிறேன். எம்காம் கரஸில் போட்டோம். ஒன் இயர் தான் அந்த செமினார்லாம் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து போகலை, எக்ஸாமும் எழுதலை, டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஒன்று ரெண்டு வந்து முடிச்சிருக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெப் அண்ட் கிராஃபிக்ஸ் டிசைனராக வந்து இருக்காங்க. இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குங்க. புதுசாக பார்க்குறவங்கலாம் வந்து நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டதுக்கு இதில் ஆன்சர் வந்து பண்ணியிருக்கிறேன். இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வருங்க. அது எல்லாமே நான் கமெண்ட்லேயே அவங்களுக்கு ரிப்ளை வந்து பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேணும்னு இன்னும் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏதாவது என்னை என்கிட்ட வந்து கேட்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பார்த்திங்கன்னா ரெசிபிஸ் வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களோட சமையல் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்குது, நீங்கள் பண்ணுற சமையலை வந்து நீங்கள் தனியாக வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் தனியாக ரெசிபி வீடியோ போட்டாலே எனக்கு சுத்தமாக வியூஸே வராதுங்கிறனால தான் நான் விலாகு கூடயே வந்து நான் ஆட் பண்ணுறேன் அந்த ரெசிபிஸ் எல்லாமே. முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் தனியாக வந்து போடுறது ரொம்ப கஷ்டம் தான். நான் விலாக்லேயே வந்து நீங்கள் கேட்குற ரெசிபிஸ் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
அக்கா பேசுறேன்.
நான் உன்னை எப்போ கிளம்ப சொன்னேன்?
ஆமா கமிஷ் ஹூடி.
என்ன ட்ரெஸ் போட போகிற? ஹூடியா என்னது? எங்கே அது துவைச்சிருந்த அம்மா?
அதான் கேம்ல ஹெலிகாப்டர் ஏப்பா, ஹெலிகாப்டர். சொல்லுங்க
அடுப்பறையிலன்னா ஃபேன் போடலாம். இப்பயே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, நிற்கவே முடியல. இது கொஞ்ச நேரத்தில் என்னடா நீ எதை வேணாலும் பண்ண, நீனு பவர் கம்மியாவை.
அம்மா, சொல்லுங்க. ஹெலிகாப்டர் ஏப்பா. இங்க பாருங்க.
இன்னும் ten minute ten minutes
helicopter இல்ல, ஹெலிகாப்டரா.
ஆ இங்க பாருங்க.
டென் மினிட்ஸ் மட்டும் தான் உனக்கு டைம்.
ஆ அது இல்லை, இங்க பாருங்க.
ஆ சூப்பர்.
இப்போ வரும் பாருங்க. ஓடி கொடுங்க காமிக்கிறேன்.
நீ படித்து முடிச்சுட்டு என்னவா ஆக போகிற?
பைலட்.
பைலட்டா?
ம் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாவ்.
போலீஸ் மேல அம்மா, போலீஸ் அடிக்கிறேன்.
நீ என்னடா ஆக போகிற?
டாக்டர்.
அக்கா டாக்டர் அடி. ஒருத்தங்க டாக்டரு, ஒருத்தங்க பைலட்டு. ஏய் சூப்பர் சூப்பர். ஏய் குழந்தைகிட்ட அது மாதிரி பண்ணாத, அப்புறம் அவன் அது மாதிரி கற்றுப்பாங்க. அம்னு அம்மே.
வரமா அது என்ன வீணா. அம்மா, இது என்ன இத்தனை வச்சிருக்கிறீங்க? என்ன
இது நிறைய கொடி
அம்மா இங்க
நர்சரி மாதிரி?
கொடியாக கொடி கொடியாக நர்சரி, வீட்லேயே நர்சரி கொடி கொடியாக வளர்ந்து இது மேலெல்லாம் அப்படியே போகும் மேலே.
பாருங்க, போலீஸ். அம்மா போலீஸ். அம்மா இங்க பாருங்க, நான் போலீஸ் கூட ஒழிஞ்சு சுட்டி காமிக்கிறேன்.
மென்டல்.
சரி வாங்க வா, வேர்க்குது. டீ கொதிக்கிற வரைக்கும் ஹாலில் போய் உட்காரலாம். ஓடி ஓடி ஓடி.
ஆ ஆ இங்க பாருங்கம்மா, நான் வச்சுட்டேன்.
அம்மா கிளம்பு, அவனை கிளப்பி விடு, நேரம் ஆகுது.
எங்க கிளம்புனா தானே போன போன கேக்குறான்.
வெற்றி டீ டிஷர்ட் போடு.
அப்படின்னா எனக்கு ஒண்ணு பண்ணுங்க,
என்ன பண்ணணும்?
எனக்கு இதை தர சொல்லுங்க.
தருவா தருவா. உனக்கு அது மாதிரி நான் வந்து வரைஞ்சி தர சொல்கிறேன், நீ கலரிங் பண்ணு, ஓகேவா?
அக்கா வரைஞ்சே தர மாட்டா, தர மாட்டா.
தருவா தருவா. சானா நாளைக்கு வரைஞ்சி கொடுறா அவளுக்கு.
தம்பி குதிக்காத, கீழே தாத்தா தூங்குவாங்க. எதுல தம்பி அவ பெயிண்டிங் பண்ணதுல இப்ப என்ன பண்ண நீனு?
என்ன பண்ணியா? அது அப்படியே தானே இருக்கு.
தம்பி கஷ்டப்பட்டு வரைஞ்சிருக்கிறா, நீ ஏதாவது பண்ணி வச்சிடாத சொல்லிட்டேன். நான் அப்புறம் டியூஷன் மேம்கிட்டே வந்து மாட்டி விட்டுருவேன். நீ என்னென்ன பண்றாங்கிறது எல்லாமே நான் மேம்கிட்ட சொல்லி விட்டுருவேன். அப்புறம் ஏதாவது கவர் போட்டு விடுற, எப்படி இருக்கு பாரு,
தெரிக்குது. போட்டு
எப்படி இருக்கு பாரு கண்ணை. அப்புறம் சாயங்காலம் போட்டது அதுக்குள்ள அரைச்சி வச்சிருக்கீங்க.
அம்மா, இங்க மட்டும் ஏம்மா ரெண்டு இதுவா இருக்கு?
ஹீட்டுடா, என்ன தடவை?
ஒரு இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டிலேருந்து ஒரு பதினோரு மணி போல் வந்து கிளம்புனாங்க. அங்கே போகிறதுக்கு கரெக்டாக பன்னெண்டு பத்து ஆயிடுச்சு. நாங்கள் போகவும் பூஜை ஸ்டார்ட் பண்ணவும் கரெக்டாக இருந்தது. வீட்டுக்கு வர்றதுக்கு எப்படி வந்து ஒரு மூணு மூன்றரைக்கு மேலே வந்து ஆகிடும். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் சண்டேங்கிறனால எப்போதும் போல் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திருப்போம். ஏஞ்சி டிஃபன் வேலை பண்ணுறதுக்காக தான் கரெக்டாக இருக்கும். கிச்சன் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருந்தால் ரொம்ப டென்ஷனாக இருக்குங்கனால நைட்டே ஓரளவு எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டு இப்போ டீ போட்ட பாத்திரம் மட்டும் தான் ஒன்று ரெண்டு சேர்ந்துருக்குது. சரி அது காலையில் ஏஞ்சி டீ போட்டுட்டு அது விளக்கி வச்சு வச்சுக்கலான்ட்டு அப்படியே வச்சுட்டு சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவோட ஷர்ட் வந்து அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம கிளம்ப வேண்டியதான். நாங்கள் எப்போ வெளியில் கிளம்பி வந்தாலும் நம்ம சில்கியோட அம்மாங்க அது பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எப்போதுமே சில்கி ஞாபகம் தான் வரும். அந்த சில்கியோட அந்த ஃபேஸ் அப்படியே வந்து எனக்கு தெரியும். அது வந்து வெளியில் தான் நின்றுட்டு இருந்தது. சில்கியோட அம்மா தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சில்கியை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க. டெய்லி நினைக்காதனாலே கிடையாது. கோயிலுக்கு போயிட்டு அங்கே பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக பிரசாதம் கொடுப்பாங்க. இன்றைக்கி நிறைய வெரைட்டிஸ் பிரசாதங்க. இன்றைக்கி யாரோட பையன் வந்து தெரியல, அவ்வளோ வெரைட்டிஸ் அவ்வளோ பழங்கள் ஸ்வீட்ஸ்லாம் வந்து இருந்தது. நான் சும்மா இன்றைக்கி கம்மியாக தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் கிஃப்ட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது என்ன கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இட்லிக்கு சாம்பார், சப்பாத்திக்கு வந்து ஒரு மாதிரியான க்ரீன் சட்னி மாரி வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அல்வா, கடலைப்பருப்பு வடை, பஞ்சாமிர்தம், தயிர் வடை, கத்திரிக்காய் பிரியாணி இது எல்லாமே எனக்கு வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் எங்களுடைய பொழுது எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.